நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே.
என்னங்க பயங்கர சந்தோஷமா பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ஒரு விஷயத்தை பத்தி நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கேன். ஒரு ஊர்ல ஒரு புவர் ஃபேமிலி இருந்தது. அந்த புவர் ஃபேமிலியில ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த ஃபேமிலிக்கு அதிகமான இன்கமே இல்லையா. ஸோ அந்த பையன் என்ன நினைச்சான், நம்ம ஃபேமிலிக்கு ஒர்க் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஒன்பதாவது வயசுல தன்னோட படிப்பெல்லாம் அவர் நிறுத்திட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சார். வேலைக்கு போக ஆரம்பிச்சு தன் குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சார். அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு க- ஒரு சில வருஷங்கள் கழிச்சு அவருக்கு ஒரு பெர்மனன்ட் ஜாப் கிடைச்சதான். பெர்மனன்ட் ஜாப் எலக்ட்ரிசிட்டி ஃபீல்டில் கிடைச்சது. எலக்ட்ரிசிட்டி ஃபீல்டில் கிடைச்ச உடனே அவர் அந்த ஜாபுக்கு போயிட்டார். அந்த ஜாபுக்கு போயிட்டு தன்னோட வேலைகளை பார்த்து கொண்டிருக்கும் போது என்னோட வாழ்க்கை இப்படிதான் போயிடுமா, இதற்கு ஒரு அஹ், முடிவுகள் இல்லையா, இது வளராதா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் யோசி அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி பல்பு சாக்கெட்லாம் செய்யறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சாம். தினர் தினமும் ராத்திரி அவர் அதோடைய அந்த எலக்ட்ரிசிட்டி பல்பு சாக்கெட்டோட தன்னோட வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அவர் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான எலக்ட்ரிசிட்டி பல்ப் சாக்கெட்டை கண்டுபிடிச்சார். அப்படி கண்டுபிடிச்சுன்னா அவருக்கு அதிகமான ஒரு குஷி ஆயிடுச்சான். அதை போயிட்டு உடனே தன்னோட முதலாளிக்கு அவர் ஷேர் பண்ணாராம். அவர் முதலாளிக்கு ஷேர் பண்ணும்போது அவர் சொன்னாராம், இந்த எலக்ட்ரிசிட்டி பல்புலாம் ஒன்றுக்கும் உதவாது, நீ தூக்கி தூரம் போடு, ஒழுங்கா உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். உடனே அவர் என்ன பண்ணாராம், ரொம்ப மனசு உடைஞ்சி அவர் தனியா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இது மாதிரி நம்ம அதிகமா வளரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டார். அவரோட ஃப்ரெண்ட்ஸை வந்து அவர் அதிகமா என்கரேஜ் பண்ணல, இதெல்லாம் ஒன்றத்துக்கும் உதவாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து அவரோட அதிகமாக டிஸ்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மனசு உடைஞ்சி அவர் தனியா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு எப்படியாச்சும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு அதிகமா அதற்காக பிரயாசப்படுறான் தன் மனைவி. ஆனா அவர் செஞ்சுட்டு இருந்த வேலையும் உடலையா, அதை கண்டினியூ பண்ணிட்டு தான் தன்னோட பிசினஸை வீட்டுல செஞ்சுட்டு இருந்தாராம். ஆனா ஒரு டைம் வந்து அப்புறம் ரெண்டுத்தையும் கண்டினியூ பண்ண முடியாதனால அவர் என்ன பண்ணாராம், தன்னோட இருபத்தி ரெண்டாவது வயசுல ஒரு பெரிய டிசிஷன் எடுத்தாராம். அவரோட ஸ்டேபிளான ஜாபை விட்டுட்டு இந்த பிசினஸ்ல அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாராம். கான்சென்ட்ரேட் பண்ணி எப்படியாச்சும் அதிகமான லைட் பல்ப்ஸை விற்கணும், எப்படியாச்சும் சோல்வ் பண்ணி எப்படியாச்சும் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கையில அதிகமாக பிரயாசப்பட்டாராம். ஆனா எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அவரால் மேல வரவே முடியல. ஒரு சின்ன பல்பு கூட விற்கப்படலையா. அவர் மனசு உடஞ்சி மனசோர்வுக்குள்ளாகி திரும்பி தன்னோட ஜாபுக்குள்ளேயே போயிடலாம், கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவுக்கு வந்தாராம். முடிவுக்கு வந்துட்டு ஒரு நாள் வெளியே காலையில போகும்போது அவர் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி அவருக்கு காத்துட்டு இருந்தான். அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மேஜரான ஆர்டர், ஒரு பல்கான ஆர்டர், ஆயிரம் பல்பு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேட்டாராம். அந்த தருணம் அவரோட வாழ்க்கையை மாற்றி போட்டுதான். அதுக்கப்புறம் ஒரு லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சாம். இன்னைக்கு அவரோட கம்பெனில ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் எம்ப்ளாயிஸ்க்கு மேல ஒர்க் பண்றாங்க. அவரோட ஒரு வருஷத்து ஆனுவல் டேர்ன் ஓவர் அறுபத்தைந்து மில்லியன் டாலர்ஸ்க்கும் மேல. அவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெரிய பேனசோனிக் கம்பெனியோட ஓனர் தாங்க. ஆமாங்க, இன்னைக்கு அதே போல உங்களோட வாழ்க்கையிலும் என்னோட எதிர்காலம் எப்படி முடியுமோ, இன்னமும் என்னோட வாழ்க்கையில நான் உயரலையே, எனக்கு எல்லாமே முடிஞ்சது போல இருக்கே, என்னோட வாழ்க்கையின் கண்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு செழிப்பான வாழ்க்கை தெரியலையே, என்னோட வாழ்க்கை என்னவா இருக்கும், என்னோட எதிர்காலம் என்னவா இருக்கும்னு பல குழப்பங்களுக்கு நடுவில் நடந்து கொண்டிருக்கிறீங்களா? வேதாகமம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினேழு பதினெட்டு சொல்லுது, நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஒருவேளை உங்க எதிர்காலத்தை குறித்து கவலையோட கலக்கத்தோட இருக்கிறீங்களா? என் வாழ்க்கையில இது நடக்குமா நடக்காதா, நான் மேல வருவானா வரமாட்டேனா, என் வாழ்க்கையில இந்த நல்ல காரியங்கள் நடக்குமா நடக்காதா என்ற பல காரியங்கள் உங்க வாழ் உங்க மைண்ட்ல ஓடிட்டே இருக்குதா?
கர்த்தரை மாத்திரம் நம்புங்க, நிச்சயமாக முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஏனென்று சொன்னால் அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல, வாக்கு தந்தவர் ஒரு நாளும் மாறாதவர். உங்களோட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கண்மலையை கர்த்தர் மீது இருக்கும்போது ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நம்பிக்கையை நங்கூரமாக கர்த்தர் மேல வைங்க. அளவில்லாத ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பெற்றுக்கொள்ளுங்க. Thank you.
அற்பமான என் ஆரம்பத்தை சம்பூரணமாய் மாற்றினீர். நான் கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க செய்தீர். எந்தன் குறைவெல்லாம் நிறைவாக்கி வறட்சியை செழிப்பாக்கி வாழ்நாளெல்லாம் போஷித்தீர். என் குறைவெல்லாம் நிறைவாக்கி வறட்சியை செழிப்பாக்கி வாழ்நாளெல்லாம் போஷித்தீர்.